வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமான் எப்போதும் உங்களை ஆசிர்வதிப்பார். அடுத்த 40 நாட்களில் யோகங்கள் வெடிக்கப் போகிறது. பணம், வெற்றி, புகழ் அனைத்தும் ஒன்றாக பாயும். இனி உங்கள் வாழ்க்கை செல்வத்தின் சிகரத்தில் மின்னும். விருச்சிக ராசிக்காரர்களே, இனி நீங்கள்தான் புதிய கோடீஸ்வரர். அதாவது விருச்சிகம் ராசிக்காரர்கள் சாமானியமானவர்கள் அல்ல. இவர்களுடைய மனம் ஆழமான கடல் போல இருக்கும். வெளியில் அமைதியாக இருப்பார்கள். ஆனால் உள்ளே புயல் போல சிந்தனைகள், கனவுகள், இலக்குகள். இவர்களுக்கு பிறரை புரிந்து கொள்வதிலும் மறைமுக உணர்வுகளையும் கண்டுபிடிப்பதிலும் அபாரமான திறமை உண்டு. யாருக்கும் தெரியாமல் திட்டம் போட்டு வெற்றியை அடைவது இவர்களின் கலை. அதேபோல்தான் விருச்சிகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு மறுபிறவி மாதிரியே இருக்கும். சிறுவயதில் கஷ்டங்கள் வந்தாலும் அதிலிருந்து எழுந்து மிகப்பெரிய நிலையை அடைவார்கள். இந்த ராசிக்காரர்கள் ஒருமுறை விழுந்தாலும் மீண்டும் எழுந்து உலகையே ஆச்சரியப்படுத்தும் சக்தி கொண்டவர்கள். அவர்களின் வாழ்க்கை பாம்பு தோல் கலற்றி புதிய தோல் பெறுவது போல புதிய உயரங்களை அடையும். மேலும் விருச்சிக ராசிக்காரர்கள் சூரியனின் நேரடி ஒளியால் அல்ல, ரகசியமான சக்தியால் வளர்பவர்கள். இவர்களின் பண அதிர்ஷ்டம் மெதுவாக வரும். ஆனால் வந்ததும் தங்கி விடாது. பெருகும். தங்கம், நிலம், வங்கி முதலீடுகள், ரியல் எஸ்டேட், மருத்துவம், மருந்து, அரசாங்க துறைகள் இவற்றில் இவர்களுக்கு பெரும் லாபம் கிடைக்கும். தாமதமான அதிர்ஷ்டம் என்றாலும் நிரந்தரமான அதிர்ஷ்டம் என்பதே இவர்களுக்கான சொல். அதிலும் முக்கியமாக விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு மகா ராஜயோகம் சாத்தியம். இவர்களுக்கு பிரசித்தி பெறும் தொழில்கள், பொறுப்புடன் செய்யும் பதவிகள், மக்களின் மனதில் இடம்பெறும் பாதைகள் ஆகியவை அமைவதுண்டு. போலீஸ், இராணுவம், மருத்துவம், உளவியல், தொழில்நுட்பம், ஆராய்ச்சி, மந்திரவாதம் போன்ற துறைகள் இவர்களுக்கு ஏற்றவை. இவர்களுடைய ஒரு பார்வை கூட சில சமயம் ஒரு முடிவை மாற்றிவிடும் அளவுக்கு சக்தி வாய்ந்தது. விருச்சிகம் ராசிக்காரர்கள் காதலில் தீவிரமானவர்கள். ஒருமுறை யாரையாவது நேசித்தால் முழு மனதாலும் உயிரோடு நேசிப்பார்கள். ஆனால் இவர்களை ஏமாற்றும் ஒருவர் அவர்களின் வாழ்நாளில் மீண்டும் நம்பிக்கை பெற முடியாது. காதல் இவர்களுக்கு விளையாட்டு அல்ல, அது ஒரு உறுதி, ஒரு வாழ்க்கை சத்தியம். குடும்ப உறவுகளிலும் இதே ஆழம் காணப்படும். அவர்கள் தங்கள் அன்பினரை காப்பாற்றும் கருடன் போல இருப்பார்கள். குறிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வீடு வாங்கும் யோகம் மிக வலுவாக இருக்கும். ஆனால் அதுவும் தாமதமாகவே கிடைக்கும். ஒரு முறை வீடு வாங்கியதும் அது அவர்களின் வாழ்க்கை அடையாளமாக மாறும். கார் யோகம், சொந்த நிலம், தொழில் இடம் போன்றவையும் நடுப்பகுதி வயதிற்கு பிறகு பெரும் வளர்ச்சியாக வரும். சிலருக்கு ஒரு பெரிய பரம்பரை சொத்து கிடைக்கும் யோகம் இருக்கும். விருச்சிகம் என்பது மாயம், மர்மம், ரகசியம் நிறைந்த ராசி. இவர்களுக்கு இயற்கையிலேயே மந்திர, தியான, தத்துவம், யோகா, ஜோதிடம், மரணத்தின் ரகசியம் போன்றவற்றில் ஆர்வம் இருக்கும்.
சிலர் தங்கள் வாழ்க்கையின் நடுவில் பெரிய ஆன்மீக மாற்றத்தை அனுபவிப்பார்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு பிரபஞ்சத்தோடு நேரடி தொடர்பு இருப்பது போல உணர்வுகளும் வரும். விருச்சிகம் ராசிக்காரர்கள் மனதில் அசாதாரண பலம் கொண்டவர்கள். யாரேனும் இவர்களுக்கு எதிராக நின்றால் அது அவர்களுக்கே ஆபத்து. ஒரு முறை இலக்கு வைத்தால் அதுவரை தளர மாட்டார்கள். வாழ்க்கையில் எத்தனை தடைகள் வந்தாலும் நான் முடியாது என்று சொல்லாதவர் இவர்களே. அந்த உறுதி அவர்களை வெற்றியின் உச்சிக்கு கொண்டு செல்கிறது. மேலும் இளமையில் சோதனைகள், நடுவில் போராட்டம், ஆனால் வயதான பின் பிரகாசமான வாழ்வு. இதுவே விருச்சிகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை வடிவம். 40 வயதிற்கு பிறகு இவர்களின் பெயரும் பணமும் மிகுந்த வளர்ச்சி பெறும். அந்த நேரத்தில் இவர்களின் குரல், வார்த்தை, பெயர் எல்லாம் மக்களிடையே சக்தியாக மாறும். விருச்சிகம் ராசிக்காரர்கள் சாதாரண வாழ்க்கையால் நினைவில் நிற்பதில்லை. அவர்கள் ஒரு தாக்கம் விடுவார்கள். சிலர் வரலாற்றில், சிலர் கலை உலகில், சிலர் ஆன்மீக உலகில், சிலர் மக்கள் மனதில். இவர்களின் பயணம் புதைந்து போகாது, பதியப்படும் எனும் வகையில் இருக்கும். ஏனென்றால் இந்த வயது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையின் மூலத்துவம் உருவாகும் கட்டம். சிறு வயதிலேயே வேறுபட்ட சிந்தனை, ஆழமான மனம், உண்மைக்கு பிடித்த தன்மை ஆகியவை வெளிப்படும். மற்றவர்களை விட இவர்கள் அறிவால் முன்னேறுவார்கள். பலர் இந்த வயதிலேயே ஒரு கனவு வைக்கும், நான் பெரியவன் ஆகணும், என் பெயர் உலகம் சொல்லணும், அந்த எண்ணமே இவர்களை வாழ்க்கையில் சக்கரவர்த்தியாக்கும் விதையை விதைக்கும். சிலருக்கு குடும்பத்தில் சின்ன சோதனைகள் வரும். ஆனால் அதுவே அவர்களை மன உறுதியான ஆளாக மாற்றும். மேலும் இந்த 10 ஆண்டுகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு அறிவியல் பரிசோதனை மாதிரி இருக்கும். இவர்களுக்கு இந்த காலத்தில் பல அனுபவங்கள் வரலாம். வேலை மாறுதல், காதல் சோதனை, நண்பர்கள் துரோகம் அல்லது திடீர் வெற்றி. ஆனால் இவை அனைத்தும் அவர்களை காயப்படுத்துவதற்காக அல்ல, அவர்களை வடிவமைப்பதற்காகத்தான். மேலும் இந்த வயதில் பிற ராசிக்காரர்கள் தளரும் போது விருச்சிக ராசிக்காரர்கள் தங்களின் அடிப்படை நம்பிக்கையால் எழுந்து நிற்பார்கள். சிலருக்கு அரசாங்க வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு, தொழில் வளர்ச்சி போன்ற அதிர்ஷ்டங்கள் உருவாகும். இதே வயதில் என் வாழ்க்கை என் கையில்தான் என்ற உணர்வு முழுமையாக உருவாகும். குறிப்பாக இந்த வயது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையின் திருப்புமுனை. இதுவரை அடைந்த அனுபவங்களின் பலன்கள் இப்போது வெளிப்படும். தொழிலில் பெரிய பதவி, சொந்த வியாபாரம், நிலம் வாங்கும் யோகம், கார், வீடு, குடும்ப செழிப்பு அனைத்தும் கைகூடும். இந்த காலத்தில் இவர்களுக்கு ஒரு புதிய அடையாளம் உருவாகும். சிலருக்கு புதிய உத்வேகம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அரசு தொடர்பான காரியங்களில் வெற்றி கிடைக்கும். சிலருக்கு அரசு கௌரவம் தேடி வரும். தோல், காது, மூக்கு, தொண்டை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதயம் தொடர்பான பிரச்சனைகள் இருப்போர் அதில் கூடுதல் அக்கறை எடுத்துக் கொள்வது அவசியம். வாகனங்கள் ஓட்டும் போது கவனம் வேண்டும். எதிலும் நேர்மறையாக செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். வெள்ளிக்கிழமை நாளில் அம்மன் வழிபாடு செய்வது நல்ல பலன்களை கொடுக்க போகிறது. அதாவது வாழ்க்கையில் தவறு செய்தாலும் அதனை ஒப்புக்கொள்ளாமல் எப்போதும் தங்கள் நிலைப்பாட்டில் உறுதியாக நிற்கும் சிலர் இருக்கிறார்கள். அவர்கள் எவ்வளவு பெரிய தவறு செய்திருந்தாலும் ஒருபோதும் மன்னிப்பு கேட்க மாட்டார்கள். ஜோதிடத்தின்படி இந்த குணம் சில ராசிக்காரர்களிடம் இயற்கையாகவே அதிகமாகவே காணப்படுகிறது. இந்த ராசிக்காரர்கள் தங்கள் தற்பெருமை, பிடிவாதம் மற்றும் பலவீனமாக தோன்றும் பயம் காரணமாகவே மன்னிப்பு கேட்பதை தவிர்க்கிறார்கள். இதனால் அவர்களுக்கு உறவுகளில் சிக்கல்கள், கருத்து முரண்பாடுகள் மற்றும் தனிமை வாழ்க்கை ஏற்பட்டுவிடும். மேலும் விருச்சிக ராசிக்காரர்கள் மிகுந்த உணர்ச்சி வசப்படுபவர்கள். ஆனால் பிடிவாதம் காரணமாக தவறு செய்தாலும் அதை மறைக்கத்தான் விரும்புவார்கள். மன்னிப்பு கேட்பது அதிகாரத்தை இழப்பதாக கருதி தவிர்க்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் ஜோதிட சாஸ்திரத்தில் அனைத்து கிரகங்களுமே தங்கள் ராசி மற்றும் நட்சத்திரத்தை தொடர்ந்து மாற்றிக்கொண்டே இருக்கின்றன. இந்த கிரகங்கள் தொடர்ந்து இயங்கும் போது அவை சில சுப மற்றும் அசுப யோகங்களை உருவாக்குகின்றன. ருச்சக ராஜயோகம் என்பது ஜோதிடத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த யோகங்களில் ஒன்றாகும். இது மகா புருஷ ராஜயோகம் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் ஜோதிட சாஸ்திரத்தின் படி கிரகங்களின் தளபதியான செவ்வாய் அக்டோபர் மாதத்தில் தனது சொந்த ராசியான விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். இதன் விளைவாக ருச்சக ராஜயோகம் உருவாகிறது. இது அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக ஜோதிட சாஸ்திரத்தில் இது மிகவும் மங்களகரமான ராஜயோகங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இது சிலரின் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தொழில் வாழ்க்கையிலும் சிறப்பான மாற்றங்களை உருவாக்கப் போகிறது. இந்த பதிவில் ருச்சக ராஜயோகத்தால் அதிர்ஷ்டத்தை அடைய போகும் ராசிகள் என்னென்ன என்று தெரிந்து கொள்ளலாம். அதில் முதல் ராசியாக விருச்சிக ராசியாகும். அதேபோல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ருச்சக ராஜயோகம் பொற்காலத்தை உறுதி செய்கிறது. ருச்சக ராஜயோகம் விருச்சிக ராசியின் லக்னத்தில் உருவாகி இருப்பதால் அவர்களின் மரியாதையும் நற்பெயரும் அதிகரிக்கப் போகிறது. இந்த காலகட்டங்களில் அவர்களின் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மேலும் அவர்களின் தைரியமும் வீரமும் அதிகரிக்கும். வேலையில் இருப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வை எதிர்பார்க்கலாம். இது அவர்களின் வாழ்க்கையின் முக்கியமான காலகட்டமாகவே இருக்கும். மேலும் இந்த யோகத்தால் வணிகர்கள் பல்வேறு ஒப்பந்தங்களிலிருந்து லாபம் ஈட்டலாம். அவர்களின் திருமண வாழ்க்கையில் அமைதி நிலவும். மேலும் வாழ்க்கை துணைவியுடன் தரமான நேரத்தை செலவிடலாம். அவர்களின் அனைத்து முயற்சிகளுக்கும் ஆரோக்கியம் உறுதுணையாக இருக்கும். ஏனென்றால் விருச்சிகம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அனுபவிக்கும் மாற்றங்கள் சில நேரங்களில் ஆழமான பாடமாக மாறும். அவர்கள் எதிர்கொள்ளும் சோதனைகள் சாதாரணமானவை அல்ல. அவை ஒவ்வொரு தடையிலும் ஒரு வெற்றியின் விதை மறைந்து இருக்கும். அசாதாரணமான மன வலிமை இவர்களின் பிரதான பலம். ஒரு விருச்சிகம் பிறந்தவர் விழுந்தாலும் மீண்டும் எழுந்து நிற்பார். மேலும் அந்த வீழ்ச்சியிலிருந்து பெரும் அனுபவம் கற்றுக்கொள்வார். குறிப்பாக அவர்கள் கொண்டிருக்கும் மன ஆழம் மற்றவர்களுக்கு புரியாது. வெளியில் அமைதியாக தோன்றினாலும் உள்ளே ஒரு தீபம் எரிகிறது. அது மட்டுமில்லாமல் அவர்களின் விருப்பம், இலக்கு மற்றும் சாதனைக்கான தீபம் இந்த தீபமே அவர்களை ராஜயோக நிலைக்கு இட்டுச் செல்கிறது. ஒருவர் விருச்சிக ராசிக்காரராக இருந்தால் அவர் ஒரு நாள் வெற்றி பெறுவது உறுதி. நேரம் சில நேரம் எடுத்துக்கொண்டாலும் அந்த வெற்றி அதிர்ஷ்டத்துடன் வரும். அந்த வகையில் அவர்களின் அதிர்ஷ்ட நேரங்கள் பெரும்பாலும் எதிர்பாராத தருணங்களில் வருவதாக இருக்கும்.
ஏற்கனவே அனைத்தும் முடிந்துவிட்டது என நினைக்கும் வேளையிலேயே திடீரென ஒரு வாய்ப்பு திறக்கும். அதுவே இவர்களின் வாழ்க்கையின் திருப்பு முனை. மேலும் இந்த யோகம் அவர்களுக்கு செவ்வாய் கிரகத்தினால் கிடைக்கும் ஆசீர்வாதம். செவ்வாய் அவர்களுக்கு சக்தி, ஆண்மையுடன் கூடிய தீர்மானம் மற்றும் கடைசி வரை போராடும் மனநிலையை வழங்குகிறது. அதிலும் முக்கியமாக பண வாழ்க்கையிலும் இவர்களுக்கு பெரும் உச்சநிலை வரும். தொழிலில் தாமதம் இருந்தாலும் வளர்ச்சி உறுதி. ஒருமுறை உயர்ந்தால் மீண்டும் கீழே விழுவது கடினம். கார், வீடு, சொத்து, நிலம் போன்ற பொருட்கள் இவர்களின் வாழ்க்கையில் தாமதமாக வந்தாலும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் நிலைத்திருக்கும். குறிப்பாக ஒரு ராஜா போல் வாழும் அந்த தருணம் இவர்களின் கண்ணில் தெய்வ அருளாக தோன்றும். அந்த வகையில் ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாவது வழக்கம். இந்த கிரகங்களின் நிலைமாற்றம் மற்றும் இடப்பெயர்ச்சியானது 12 ராசிகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். சில ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு அசூப பலன்களையும் உண்டாக்க உள்ளது. ஏனென்றால் விருச்சிகம் ராசிக்காரர்கள் லாபங்கள் அதிகரிக்கும், எடுத்த காரியங்களில் அனுகூலம் ஏற்படும், அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை உண்டாகும், முதலீடுகளை செய்து மகிழ்வீர்கள், பங்குச் சந்தைகளில் லாபம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது, பணவரவும் அதிகரிக்கும், பெரிய அளவிலான நம்பிக்கைகளும் ஏற்படும். பிள்ளைகளுடன் கோபத்தை தவிர்ப்பது நல்லது. தாய் தந்தை உறவு வழிகளுடன் மேன்மை உண்டாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்றும் யோகம் உண்டாகும். சுபவிரய பிராப்தம் ஏற்படும். முதலீடுகளுக்கு குறைவிருக்காது. குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். புதிய பதவி உயர்வுகள் கிடைக்கும். பெரிய முதலீடுகளும் ஏற்படும். மேலதிகாரிகள் நம்பிக்கையுடன் உங்களை நம்பி எல்லா பொறுப்புகளையும் கொடுப்பார்கள். நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு உண்டாகப் போகிறது. எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் அனைத்தும் அடுத்தடுத்து நடக்கும் யோகம் உண்டாகும். வேற்றுமொழி மனிதர்களால் அதிகம் ஆதாயம் பெறக்கூடியவர்களாக இருப்பீர்கள். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறும். அடுத்தடுத்து குடும்பத்தில் அனுகூலம் ஏற்படும். குடும்பத்தில் அனுகூலம் காணப்படும். துணைக்கும் உங்களுக்கும் இருந்த மன வருத்தங்கள், பண வருத்தங்கள் நீங்கும். குறிப்பாக இடமாற்றங்கள் அனுகூலத்தை தரும். முதலீடுகளுக்கு குறைவிருக்காது. தொழிலில் ஏற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் இருந்த கஷ்டங்கள் பரிபூர்ணமாகவே நீங்கும். விடுபட்ட தெய்வ வழிபாடுகளை ஒன்றன் பின் ஒன்றாக நிவர்த்தி செய்வீர்கள். வசந்தமான அனுகூலங்கள் நிம்மதிகளையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்பட போகிறது. தொழிலில் நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். கூடுதல் பொறுப்புகள் வரும் காலகட்டமாகவே இருக்க போகிறது. எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். தொட்டதெல்லாம் துலங்கும் காலகட்டமாகவே இருக்க போகிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அது மட்டுமில்லாமல் 4 மாதங்களுக்கு குரு வக்கரமாக இருக்கும் இந்த காலகட்டங்களில் விருச்சிக ராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இதனால் கிடைக்கும் நன்மைகள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து கூட இந்த ஜோதிட குறிப்பில் பார்க்கலாம். குரு வக்கரமாவது அவ்வளவு நன்மையான காலகட்டம் இல்லை. மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஜாதகத்தில் இயல்பாகவே ஒரு சில கிரகங்கள் வக்கரமாக இருக்கும்.
ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருந்தால் கண்டிப்பாக நடக்க வேண்டிய பல நன்மைகளும் நடக்கப் போகிறது. உதாரணமாக 2025ஆம் ஆண்டு கடைசி 4 மாதங்கள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. மிதுன ராசியில் குரு வக்கரமாக மாறுகிறார். அங்கிருந்து கடகத்திற்கு சென்று அதிசாரமாக புனர்பூச நட்சத்திரத்திற்கு சென்று அங்கிருந்து மீண்டும் மிதுனத்திற்கு வருகிறார். குரு பகவான் வக்கரமாக மாறும் போது புதிய புதிய கண்டுபிடிப்புகளும் உருவாகப் போகிறது. 2027 மே மாதத்திற்குள் கார்டியோ தொடர்பான சிகிச்சைகள் புரட்சிகள் ஏற்படும். புதிய மருத்துவமும் கண்டுபிடிக்கப்படும். குரு வக்கரமாகும் இந்த காலகட்டங்களில் துலாம் ராசி, தனுசு, கும்பராசி ஆகிய ராசிகளுக்கு 3 யோகமான காலகட்டமாகவே இருக்கப் போகிறது. நீண்ட நாட்களாக திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு உண்டாகும். மிகப்பெரிய நல்ல விஷயங்களும் நடக்கப் போகிறது. மிதுன ராசி, கும்பம் ராசி, தனுசு ராசி, துலாம் ராசி கிரகம் வக்கிரமாக இருந்தால் நன்மை பயக்கும். இதே இடங்களில் சுய ஜாதகத்திலேயே சனி வக்கிரமாக இருந்தால் 100% நன்மைகள் கிடைக்கும். இந்த குரு வக்கர பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள், பரிகாரங்கள் குறித்து கூட பார்க்கலாம். அதிலும் முக்கியமாக விருச்சிக ராசி அல்லது லக்கணம் சார்ந்தவர்களுக்கு அஷ்டமத்தில் குரு வக்கரமாக இருக்கிறார். பெயர் கெடுதல் போன்றவற்றை சந்தித்திருப்பீர்கள். குழந்தைகளுக்காக தேவையில்லாத செலவுகள் செய்து சேர்ப்பீர்கள். குழந்தைகள் தீய விஷயத்தை செய்வது, தேவையில்லாத நட்பு, தர்மத்திற்கு மீறி பல காரியங்களை செய்வது, தண்டனைகளிலிருந்து அவர்கள் தப்ப வேண்டும் என்று கவலைப்பட்டு கொண்டிருப்பீர்கள். இனி அது போன்ற நிலை எல்லாம் பெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். இழந்த பெயரை மீட்டெடுப்பீர்கள். எதிர்பாராத பதவி உயர்வு, இடமாற்றம் ஏற்படும். அஷ்டமஸ்தானத்திற்கு குரு போவதால் எதிர்பாராத குழந்தை பாக்கியம், எதிர்பாராத பதவி உயர்வு போன்றவை உண்டாகும். கடவுள் மேல் அலாதி பக்தி, அன்பு உண்டாகும். அமானுஷ்ய சக்திகளை உணர்வது போன்ற தன்மைகள் உண்டாகும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எடுத்த காரியங்களில் வெற்றியை காணும் யோகம் உண்டாகும். பணவரவு நன்றாகவே இருக்கும். எதிர்பார்க்காத அனைத்து நல்ல காரியங்களும் இந்த காலகட்டங்களில் நடக்கும் பிராப்தம் உண்டு. அடுத்தடுத்து நல்ல விஷயங்களும் நடக்கப் போகிறது. எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். சந்தோஷம் ரீதியாக 80% பொருளாதாரம் ரீதியாக 70% நன்றாக இருக்கும். என்ன விஷயம் தலைக்கு மேல் நடந்து கொண்டிருந்தாலும் நீங்கள் நம்பிக்கை தைரியத்துடன் இருப்பது நல்லது. அற்புதமான காலகட்டமாக இருப்பதால் எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் யோகம் உங்களுக்கு உண்டாகப் போகிறது. விநாயகப் பெருமானை மனதார வழிபாடு செய்வது நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் உங்களுக்கு கொடுக்க போகிறார். அடுத்ததாக குரு பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு ராகு கேது பெயர்ச்சி உள்ளிட்ட அனைத்து முக்கியமான கிரகங்களின் பெயர்ச்சியும் முடிந்துவிட்ட நிலையில் அடுத்தடுத்து மாதக்கோள்கள் சில நாட்கள் இடைவெளியில் பெயர்ச்சியாக துவங்கி உள்ளன. இது ஒவ்வொரு ராசிக்குமே கணிசமான மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்கள் ஏற்படக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படியான தாக்கத்தை ஏற்படுத்தும், விருச்சிக ராசியினர் எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும், வேலை, தொழில், குடும்பம், திருமணம் பற்றிய விவரங்களையும் பார்க்கலாம். கிரகங்களின் பெயர்ச்சி விருச்சிக ராசியினருக்கு சில மாதங்களில் கணிசமான மாற்றத்தையும் சாதகமான பலன்களையும் கொடுக்கப் போகிறார். குறிப்பாக சுக்கிரன் பெயர்ச்சி குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளை போக்கி திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சிகளை அதிகரிக்கும். திருமண பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். விருச்சிகம் ராசியினருக்கு கடந்த ஒரு மாத காலமாகவே திருமண வாழ்க்கை, கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன மனக்கசப்பு, கருத்து வேறுபாடுகள் இருந்த நிலை மாறி திருமண வாழ்க்கையில் இணக்கமும் அதிகரிக்கும். மாதத்தின் முதல் பகுதியில் உத்தியோகம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் சிக்கல்கள் நீடித்தாலும் இந்த அக்டோபர் நவம்பர் மாதங்களில் இரண்டாம் வாரத்திற்கு பிறகு தடைகள் விலகி உங்களுடைய இலக்குகளை அடைவீர்கள். அதே போல கடந்த சில வாரங்களாக கிடைக்க வேண்டிய தொகை அல்லது லாபம் தடைப்பட்டு கொண்டிருந்தால் இந்த அக்டோபர் மாதம், நவம்பர், டிசம்பர் மாதங்களில் கணிசமான தொகைகளை பெறுவீர்கள். பொருளாதாரம் ரீதியாகவும் வாழ்க்கை துணையால் விருச்சிக ராசியினருக்கு அக்டோபர் மாதம், நவம்பர் மாதம், டிசம்பர் மாதம் அதிர்ஷ்டமான மாதமாகவே இருக்கும். ஆண்டு முழுவதுமே பொருளாதார ரீதியாக பணவரவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பெரிய அளவு நெருக்கடிகள் எதுவும் இருக்காது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இதையெல்லாம் தாண்டி விருச்சிகம் ராசிக்காரர்களின் அதிர்ஷ்ட நிறங்கள், எண்கள், கிரக யோகங்கள் மற்றும் எதிர்கால வளர்ச்சி காலங்கள் பற்றிய விவரங்கள் குறித்து பார்க்கலாம். அதாவது விருச்சிக ராசிக்காரர்களின் அதிர்ஷ்ட நிறங்கள் ஆழமான சிவப்பு, மரூன், கருப்பு மற்றும் டார்க் பிரவுன் போன்ற நிறங்கள். இந்த நிறங்கள் இவர்களின் உள்ளார்ந்த ஆற்றலை, தைரியத்தை, மன வலிமையை அதிகரிக்கக்கூடியவை. குறிப்பாக சிவப்பு நிறம் செவ்வாயின் சக்தியை பிரதிபலிக்கிறது. அது இவர்களுக்கு போராட்ட மன நிலைமையிலும் வெற்றி உணர்வுகளையும் தருகிறது. ஒரு முக்கிய நிகழ்வில் இந்த நிறங்களை அணிவது அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும். அடுத்ததாக அதிர்ஷ்ட எண்கள் 9, 18, 27 போன்ற எண்கள் இவர்களுக்கு கடவுளின் குறியீடுகள் போல செயல்படும். இந்த எண்கள் உள்ள தேதிகளில் துவங்கும் எந்த முயற்சியும் வெற்றியடையும் வாய்ப்புகளும் அதிகம். புதிய தொழில் தொடங்குதல், வீடு வாங்குதல், முதலீடு செய்தல் போன்ற முக்கிய முடிவுகளை இந்த தேதிகளில் மேற்கொண்டால் அது நீண்ட கால செழிப்பை வழங்கும். அடுத்ததாக கிரக யோகங்கள். செவ்வாய் இவர்களின் அதிபதி என்பதால் அந்த செவ்வாய் சிறந்த நிலையில் இருந்தால் இவர்களுக்கு வீர யோகம், வாழ்வை மாற்றும் மங்கள யோகம் மற்றும் பெரும் வெற்றிக்கான தாரக யோகம் உருவாகும். சில சமயங்களில் சூரியன் மற்றும் குரு இவர்களுடன் இணைந்தால் அது ராஜயோகம் என்ற நிலையை உருவாக்கும். அதாவது ஆட்சியில் உயர்ந்த நிலை, அதிகாரம், மதிப்பு மற்றும் பொருளாதார நிலை உயர்வு ஆகியவை ஒரே நேரத்தில் கிடைக்கும். ஏனென்றால் 2026 முதல் 2033 வரை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு மிக முக்கியமான திருப்புமுனை காலம். பல வருடங்களாக காத்திருந்த கனவுகள் நனவாகும். சிலருக்கு தொழிலில் வெளிநாட்டு வாய்ப்புகளும் கிடைக்கும். சிலருக்கு சொத்து முதலீட்டில் பெரும் லாபம், குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் நிலவும். வீடு அல்லது கார் வாங்கும் அதிர்ஷ்டமும் வரும். மேலும் இந்த ராசிக்காரர்கள் தங்களின் ரகசிய திறமைகளை வெளிக்கொணரும் போது உலகமே அவர்களை கவனிக்கும்.
தங்களின் அடக்கமான முயற்சி, ஆழ்ந்த சிந்தனை மற்றும் நேர்மையான உழைப்பால் அவர்கள் ராஜ வாழ்க்கையை அடைவார்கள். இது ஒரு பக்கம் இருந்தாலும் விருச்சிகம் ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை மிக ஆழமானதும் உண்மையானதுமாக இருக்கும். அவர்கள் ஒருவரை நேசித்து விட்டால் முழு மனதாலும் ஆன்மாவாலும் இணைந்து விடுவார்கள். இவர்களின் காதல் ஒரு சாதாரண உறவு அல்ல, அது ஒரு ஆழமான பிணைப்பு, ஒரு ஆன்மீக இணைப்பு போல இருக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்கள் வெளிப்படையாக அதிகம் பேசாமலே அன்பை வெளிப்படுத்துவார்கள். ஆனால் உள்ளுக்குள் அந்த அன்பு ஒரு தீ போல எரியும். இவர்களின் அன்பு சோதனைகளை சந்தித்தாலும் உடையாது. உண்மையான காதலுக்காக எதையும் தியாகம் செய்யும் வலிமை இவர்களுக்கு உண்டு. அடுத்ததாக குடும்ப அதிர்ஷ்டம் இவர்களின் வாழ்க்கையில் மிக முக்கியமான பங்காகும். ஆரம்பத்தில் சில சிக்கல்கள் இருந்தாலும் காலப்போக்கில் குடும்பம் இவர்களால் தழைக்கத் தொடங்கும். தாயின் ஆசிர்வாதம், தந்தையின் வழிகாட்டுதல், வாழ்க்கை துணையின் ஆதரவு இவை மூன்றும் சேரும் போது விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கை பொன்னலமானதாக இருக்கும். ஒருவராக இருந்தாலும் குடும்பத்தை தாங்கும் தலைவனாக மாறுவார்கள். இதிலும் முக்கியமாக குழந்தை யோகம் இவர்களுக்கு மிக அதிர்ஷ்டமானதாக இருக்கும். ஏனென்றால் குழந்தைகள் அறிவிலும் கலையிலும் சிறந்து விளங்குவார்கள். பெரும்பாலும் இவர்களின் பிள்ளைகள் தந்தை தாயின் கனவுகளை நிறைவேற்றுவார்கள். சில நேரங்களில் குழந்தையின் பிறந்த நேரத்தில் ஏற்படும் யோகங்கள் பெற்றோரின் வாழ்க்கையை உயர்த்தும். ஒரு விருச்சிக ராசிக்காரருக்கு குழந்தை பிறக்கும் காலம் பெரும்பாலும் அதிர்ஷ்டத்தின் தொடக்கம் என்று கூட சொல்லலாம். மேலும் இதையெல்லாம் தாண்டி தெய்வ அருள் இவர்களுக்கு எப்போதும் ஒளிந்திருந்தும் உறுதியாக இருக்கும். அவர்கள் கடவுளிடம் காட்டும் பக்தி வெளிப்படையாக இருக்காது, ஆனால் உள்ளுக்குள் மிக ஆழமான நம்பிக்கையுடன் இருக்கும். ஒரு பிரார்த்தனை கூட இவர்களிடம் இருந்து வந்தால் அது தாமதமாக இருந்தாலும் நிச்சயமாக நிறைவேறும். செவ்வாயும் குருவும் சேரும் நேரங்களில் இவர்களுக்கு தெய்வ அருள் பல மடங்கு அதிகரிக்கும். அந்த நேரங்களில் மேற்கொள்ளும் எந்த முயற்சியும் வெற்றி அடையும். அது மட்டுமில்லாமல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மறைந்து வரும் அதிர்ஷ்டம் போல இருக்கும். அவர்கள் ஒரே நாளில் கோடீஸ்வரராக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். முதலீடு, சொத்து, தங்கம் அல்லது தொழில் வழியாக எதிர்பாராத லாபங்களும் கிடைக்கும். ஒரு சிறிய முயற்சி பெரிய வருமானமாக மாறும். இவர்களின் கையில் பணம் தங்கும், அதாவது வீணாக செலவிட மாட்டார்கள். ஒரு ராஜயோகம் போல அவர்களின் பணம் வளர்ந்து சேரும். சிலர் அரசாங்க ஒப்பந்தம் அல்லது பங்குச்சந்தை வழியாகவும் பெரும் லாபத்தை பெறுவார்கள். சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.